முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சர்ரஹு, என்ன வார்த்தையை பாவித்தார்கள் தெரியுமா? யார் விரும்புகிறாரோ, யார் ஆசைப்படுகிறாரோ, யார் சந்தோஷம் அடைவாரோ, அயுமத்தலஹு ஃபி உமுரிஹி, தன்னுடைய ஆயுட்காலம் நீடிக்கப்பட வேண்டும் என்று, வயுஸாத ஃபி ரிஸ்கிஹி, தன்னுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ, யார் சந்தோஷம் அடைவாரோ, ஃபல் யபுர்ர வாலிதை, நபி அவர்கள் இரண்டு சொல்யூஷனை சொன்னார்கள். முதலாவது ஃபல் யபுர்ர வாலிதை, தன்னுடைய பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும். இரண்டாவது வல் யஸில் ரஹிமஹு, தன்னுடைய உறவு முறையை பேணி நடக்கட்டும் என்று கூறினார்கள். பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்தால், உறவு முறையை சிறந்த முறையிலே பேணினால், நீங்கள் விரும்பிய இந்த இரண்டு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுடைய கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவான். நீங்கள் நீடூழி காலம் வாழ்வீர்கள். இதே போல நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய ரிஸ்க், உங்களுடைய வாழ்வாதாரத்திலே அபிவிருத்தி ஏற்படுத்துவார்.